கேரளாவில் அரசு நடத்தும் முதியோர் நல காப்பகத்தில் வசித்து வந்த விஜயராகவன் மற்றும் சுலோச்சனா ஆகிய இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளனர். காதலுக்கு கண்ணில்லை என்பார்கள், அதுபோல வயதும் இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் கேரளாவில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான திருமணம் பற்றி விரிவாக பார்க்கலாம்.
வயதானவர்கள் தங்கள் வயது ஒரு தடை இல்லை என்று எல்லாவிதமான செயலிலும் ஈடுபடுவதையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்த்துள்ளோம். ஆனால் சிலர் மனதில் ஆசைகள், காதல் இருந்தாலும் வயதாகிவிட்டது என்று எதையும் வெளியே சொல்லாமல் இருந்து விடுவார்கள். ஆனால் இந்த தம்பதியினர் வயதானாலும் தாங்கள் முதியோர் இல்லத்தில் வாழ்ந்தாலும் தங்களது உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து காதலை வெளிப்படுத்தி திருமணம் செய்து கொண்டுள்ளனர். அவர்களின் காதல் கதையும் திருமண விழாவின் படங்கள் மற்றும் வீடியோக்களும் தான் தற்பொழுது சோஷியல் மீடியாவின் ஹாட் டாப்பிக்காக மாறியுள்ளது. விஜயராகவன் வயது எழுபத்தி ஒன்பது, சுலோச்சனா வயது எழுபத்தைந்து. வழக்கம்போல் பல்வேறு காரணங்களுக்காக உற்றார் உறவினர்களால் நிராகரிக்கப்பட்டு முதியோர் இல்லத்திற்கு தங்கள் வாழ்வின் கடைசி காலங்களை கழிக்க வந்தவர்கள். இதில் விஜயராகவன் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் அங்கு தங்கியிருந்தார். சுலோச்சனா இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் சேர்ந்துள்ளார். அவர்கள் இருவரும் பார்த்தவுடனேயே பேசிக்கொண்டதாக காப்பக ஊழியர்கள் சிலர் புன்னகைத்தபடி தெரிவிக்கின்றனர். காலப்போக்கில் இந்த சந்திப்பு நட்பாக மாறி பின்னர் காதலாக மலர்ந்துள்ளது. அவர்களின் அன்பு வலுவாக வளர்ந்ததால் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். அதனால் கடந்த ஏழாம் தேதி முதியோர் இல்ல நிர்வாகத்தின் ஆதரவுடன் எளிமையான முறையில் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இந்த திருமண விழாவில் நண்பர்கள் மற்றும் முதியோர் இல்லத்தில் உள்ள மற்ற அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். நம் உடலுக்கு தான் வயதாகிறது, மனது எப்பொழுதும் ஒரு துணையை தேடி அலைந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி ஒரு உன்னதமான உறவு கிடைக்கும் பட்சத்தில் துள்ளலுடன் நமது மனம் ஆரோக்கியத்துடனும் காணப்படும். இதுகுறித்து விஜயராகவன் கூறுகையில், இந்த வயதில் எங்களுக்கு இப்படி ஒரு பந்தம் அமைந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார். இதுகுறித்து சுலோச்சனா கூறுகையில், இந்த திருமணம் எங்கள் வாழ்க்கைக்கு புதிய அர்த்தத்தை அளித்துள்ளது என்றும் அது தனக்கு மிகுந்த சந்தோஷத்தை அளிக்கிறது என்றும் தெரிவித்தார். இந்த முதியோர் இல்ல திருமண விழாவில் கேரள உயர்கல்வி அமைச்சர் ஆர் பிந்து, நகர மேயர் எம் கே வர்ஜீஸ் மற்றும் பிற அதிகாரிகள் கலந்து கொண்டது கூடுதல் சிறப்பாக அமைந்துள்ளது. இந்த அழகான தருணத்திற்கு சாட்சியாக இருப்பதில் தான் பெருமைப்படுவதாக அமைச்சர் பிந்து தெரிவித்துள்ளார். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.